இதை விட ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்காதுங்க. ஒரு லவ் யூமா. இல்லை, உன்னை மட்டும் இல்லை, எல்லாரையும் நான் லவ் பண்ணுறேன். This is one of my best moments. Kamala theatre பொறுத்த வரைக்கும் என்னோட திரைப்படம் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு நான் வந்து என் மேனேஜர்கிட்ட சொல்லிடுவேன்.
Thank you, thank you.
First first list போடும்போது, சிட்டி தியேட்டர்ஸ் லிஸ்ட்டு போடும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வடபழனி கடப்ப கமலா தியேட்டர் அப்படின்னு நான் போட்டேன். ஏன்னா எனக்கு நான் அங்கிட்டு உட்காந்து ஆடியோ ரிலீஸ் இப்போ பார்த்துருக்கேன், இங்கிட்டு உட்காந்து நான் படம் பார்த்துருக்கேன். உங்களுக்கு தெரியாமலே நான் வந்து உங்கள் உங்கள் மத்தியில் நான் படம் பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்து என் படம் பா பார்க்க வந்தது வந்து எனக்கு உண்மையிலேயே மிக மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நீங்கள் வந்ததுக்கு, நீங்கள் வந்து ப படம் பார்த்ததுக்கு ரொம்ப happy happy Pongal to all of you. உங்கள் எல்லோருக்கும். My dear இன்னும் இருக்கிற சர்க்கரை, நீ ஓ சிரிக்கிறை ஓ சிந்திக்கிறை, ஏன் லாட்டி ஜம்புரை. Come and see me, tell I love you. Come and see me, tell I love you till I die. இல்லைன்னா I will die. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம் அப்படின்றது கிளீஷேடான ஒரு டைலாக். எல்லா படத்துக்கும் கஷ்டப்பட்டு எடுத்தோம். பட் இது என்ன என் எந்த சுந்தர் சாரோட கனவு, இந்த படம் வந்து எப்படியாவது திரையரங்கத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா எங்க எனக்கு எங்களுக்கு தெரியும் உங்களோட பல்ஸு, உங்களோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ படங்கள் பிடிக்கும் அப்படின்னு. So thank you so much, love you all. மறுபடியும் நான் உங்களை சந்திப்பேன். Thank you, thank you so much.
எங்க தேட்டருக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னா thank you so much.
Thank you, thank you, thank you, thank you.